பற்றியும் கவலைப்படுவதில்லை, அச்சப்படுவதில்லை, கூச்சப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அப்படி ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு இந்தியாவிலே விளங்குகிற கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. இத்தகைய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பது வாடிக்கையான ஒன்று. அந்த வகையில்தான் இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பு பொதுக்கூட்ட நிகழ்வாக நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். நம்மிடையே விரிவாக பேச இருக்கிறார். தேர்தல் பத்திரம் என்பது யாருடைய நலன்களுக்காக உருவாக்கப்பட்டது, கடந்த 6 ஆண்டுகளில் அவர்கள் எப்படி இதை கையாண்டிருக்கிறார்கள், இதனால் பயன்பெற்றவர்கள் யார், இதனால் ஏற்பட்டிருக்கிற எதிர் விளைவுகள் என்ன என்பது குறித்து இங்கே தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். அண்ணன் விடுதலை அவர்களும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களும் எடுத்துரைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேர்ந்த அரசியல், ராஜதந்திர அரசியல் கட்சி. எல்லா வகையிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மாய்மால அரசியல் செய்வதில், மக்களை ஏய்க்கிற மாய்மால அரசியல் செய்வதில், தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதில், அதிகார வர்க்கத்தை வளைத்து போடுவதில், தேர்தலை தமக்கு சாதகமாக, தேர்தல் ஆணையம் உட்பட அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றி கையாளுவதில், ஊழல் வெளிப்படையாக சட்டப்பூர்வமாக செய்வதில் கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை, அச்சப்படுவதில்லை, கூச்சப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அப்படி ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு இந்தியாவிலே விளங்குகிற கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி. பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் என்ற எதுவுமே அவர்களிடத்தில் கிடையாது.
கூட்டணியில் தங்களோடு பயணிப்பவர்களையே பலவீனப்படுத்தி அவர்களை வீழ்த்துவதில் பாரதிய ஜனதா கைதேர்ந்த ஒரு அரசியல் கட்சி. தமிழ்நாட்டில் இப்போது அதிமுகவும் பாமகவும் அப்படி சிக்கிக் கொண்டு தவிக்கிறது. அந்த இரண்டு கட்சிகளையும் இப்போது அவர்கள் பலவீனப்படுத்தி வருகிறார்கள் என்பதை இன்னும் அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். அடுத்த தேர்தலில் அவர்கள் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை போக போக நாம் எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம். அவர்கள் எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்தந்த கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அந்த கட்சியில் இருக்கிற ஆட்களையே தங்கள் கட்சியில் இழுத்து போடுவதும், தொண்டர்களை வளைத்து போடுவதும், ஊடுருவி ஊடுருவி அவர்களை சங்கிமயமாக்குவதும் அவர்களின் கைத்தேர்ந்த உத்திகளுள் சிறந்த உத்திகளாக விளங்குகின்றன. அப்படித்தான் தேர்தல் பத்திரத்தை அறிமுகப்படுத்தியது. அதன் மூலம் ஏறத்தாழ 58% நன்கொடையை, தேர்தல் கொடையை பாரதிய ஜனதாவுக்கே பெற்றுக்கொண்டதும் அம்பலமாகியிருக்கிறது.